வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, நம்ம வெள்ளியங்கிரி மலையில் வந்து சூரிய உதயம் பார்ப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த சூரிய உதயம் பார்க்கறதுக்காகவே ஏராளமான பக்தர் பார்த்திங்கன்னா இரவு நேரத்தில் தான் ஏறுவாங்க. இரவு நேரத்தில் ஏறி அதிகாலையில் 6 மணிக்கு சூரிய உதயம் பார்த்துட்டு தான் இறங்குவாங்க. நீங்கள் போகிறவங்க கண்டிப்பாக சூரிய உதயம் பார்த்துட்டு வாங்க, ரொம்ப விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். அது போக பார்த்திங்கன்னா வெள்ளியங்கிரி ஆண்டவரை வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிடுங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் சூரிய உதயம் பார்க்க எவ்வளோ அற்புதமாக இருக்கும்னு. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் கண்டிப்பாக. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
சூரியபகவான் வந்துட்டார், இதோ பாருங்கள் எல்லாரும்.
இப்போதான் பையன் பையன் தெரிஞ்சாரு.
வந்துட்டாருன்னா வெளியா ஜம்முன்னு சூரியபகவான் வரு.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவருக்கும் இறைவா போற்றி. அழகா வராரா, சூப்பராக வரானா?
சூப்பரா வருது பாருங்கண்ணே.
நான் சொன்ன வண்ட இங்கே பாரு, சொல்ல டக்குன்னு பாரு. ஆ நீ பாரு. நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
சூரியனை பார்க்க கூட்டம் எவ்வளோ கூட்டம் இருக்கு.
அங்க பாருங்கண்ணே. என்ன அங்க பாருங்க, லிங்கம் வாங்கி அப்படியே வருது பாருங்க.
வந்துட்டாரா? ஓ நமச்சிவாயம். சூப்பராக வந்துட்டானா? எவ்வளோ அழகாக வர்றாரு பாரு.
சொல்லணும் கண்ணுக்கு தான் காய்ச்சி கொடுத்துரு முதல்ல.
தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
அப்பா
பளிச்சுன்னு வந்துட்டாருன்னா. ஏய்
எப்படி இருந்தது என்னண்ணே?
சூரியதை பார்க்கறதுக்குன்னா நிறைய பக்தர்கள் நின்று நைட்டு ஏறுவாங்கம்மா. நைட்டு ஏறி காலை இருந்து பார்த்து தான் வருவாங்க. எவ்வளோ சகப்பாக இருக்கு பாரு. இந்த அலை வந்து கதிர்கள் நம்ம மேலே உடம்பு பட்டால் ரொம்ப நல்லது.
அம்மா
ஏகப்பட்ட மாற்றங்கள்.
இந்த பிறந்த குழந்தைங்கள வெளியே கொண்டு வந்து காப்பாங்க மாமா.
ஆ இதே தான். ஓ நம சிவாயம்.
பின்னாடி எடுத்தீங்களா?
ஆ எடுத்தேன், எல்லாம் எடுத்துச்சு. அழகாக இருக்கு பார்த்தியா இப்போ லொக்கேஷன் கால் எடுக்க வெள்ளியங்கிரி மலை மீது வந்துட்டு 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 ஃபுல்லாக வந்துட்டு
சார் இன்னும் ஃபுல்லாக வரலையா? சூப்பராக வருதுண்ணா. அப்பா
எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. ஜம்முன்னு இருக்குது.
இறங்குமா?
ஆ ஒரே நிமிஷம்.
அப்புறம்ண்ணே.
ஆ.